இந்த உலகம் அழிய போதா? அழியுமா? இந்த கேள்வியை எல்லா மனுஷனுக்குள்ளேயும் வராமல் இருக்காது. ஆமாங்க, மனிதருக்குள்ள இந்த உலகம் அழிய போகிற இந்த சங்கதி படத்து மூலியமாகவும் சொல்லியிருக்கிறாங்க, விஞ்ஞானிகளும் சொல்லியிருக்கிறாங்க, மெய்ஞானிகளும் உணர்ந்து சொல்லியிருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். முதல்ல மெய்ஞானிகள்னா விஞ்ஞானிகள்னா என்ன? மெய்ஞானிகள்னா இந்த மெய்யால், அதாவது இந்த உடம்பின் மூலயமாக சுவாசத்தை அடக்கி தியான பயிற்சி மேற்கொண்டு ஒரு 7 அடுக்கு தாண்டி 8வது அடுக்கு குண்டலினின்னு ஒரு நிலையை அடைந்து அதற்கு மேல் இந்த உடலை இங்கே விட்டுவிட்டு வானலோகத்துக்கு சென்று ஆராய்ச்சி செய்து அது பின்பு திரும்பவும் வந்திருக்கிறாங்க. இவங்கெல்லாம் இந்த மாதிரி கண்டுபிடிச்சு சொன்னதான் மெய்ஞானிகள். அந்த மாதிரி மெய்ஞானிகள் நம்ம நாட்டில் ஏகப்பட்ட பேர் இருந்திருக்கிறாங்க. நம் ஆசீவகம் மதத்திற்கு முன்னால் நிறைய பேர் அந்த மாதிரி செஞ்சதா குறிப்புகள் சொல்லுது. இப்போ சித்தர்கள் கூட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கருத்துக்களை நிறைய சொல்லியிருக்கிறாங்க. பட்டினத்தார் பார்த்தீங்கன்னா பிறந்தன இறக்கும், இறந்தன பிறக்கும், தோன்றின மறையும், மறைந்தது தோன்றும், இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து என்ன அவர் சொன்னது பார்த்தீங்கன்னா, ஒரு உயிர் அழிந்தால் அந்த உயிர் பொருள்லேருந்து அந்த மக்கி போன இடத்துலேருந்து ஒரு புழு பூச்சி இன்னொரு உயிர் வரும், அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி விஷயங்களில் முக்கியமாக குறிப்பாக நம்ம ஊர் தமிழ்நாட்டிலையும் சரி, இந்தியாவிலையும் சரி, குறிப்பாக எல்லா இடத்தையுமே நிறைய பேர் இந்த உலகம் அழியும், அது எப்போ அழியும்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்த சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ பொதுவாக ஒரு ஆதி மதத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு வேத மதத்தில் பார்த்தீங்கன்னா யுகங்கள் பற்றி ஒரு கணக்கு இருக்குது. அது யுகங்கள் பற்றி பேசினா நிறையா இருக்கும். கலியுகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகம் அழியும் அப்படின்றாங்க. இந்த கலியுகம்ன்றது என்ன? அந்த கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4,50,000 வருஷங்கள் இருக்குன்னா அதான் கலியுகம். கலியுகத்தில் வந்து இப்போ 5200 வருஷம் தான் இப்போ முடிஞ்சிருக்கு. இன்னும் 4,26,000 வருஷம் இன்னும் இருக்குது. அதனால் அந்த கணக்கு படி பார்த்தா உலகம் இப்போதைக்கு அழிய வாய்ப்பு இல்லை. இது சந்தோஷமான விஷயம்தான். ஆனால் இந்த கலியுகத்தில் இந்த கணக்கை வச்சுக்கிட்டு நம்ம எந்த முடிவும் வர முடியாது. ஏன்னா மெய்ஞானிகள் சொல்கிறது ஒன்று, விஞ்ஞானிகள் சொல்கிறது ஒன்று. முதல் மெய்ஞானிகள் சொல்கிறத ஒன்று சொல்கிறேன். தெலுங்கானாவில் வீர பிரம்மேந்திரர்னு ஒருத்தர் இருந்திருக்கிறார். எப்படின்னா 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். அவருடைய கணிப்பில் நிறைய விஷயங்கள் சொன்னது எல்லாமே நடந்திருக்குது. எப்படின்னா, எண்ணெய் இல்லாமல் விளக்குகள் எரியும்னு சொல்லிட்டு போனார். அவர் போனதுக்கு அப்புறம் தான் தண்ணியில் கரண்ட் எடுத்து விளக்கெல்லாம் எரிஞ்சிருக்கு. அப்புறமா வந்து ஆடு மாடு குதிரை மேலே பயணம் பண்ணுற மனுஷன் வந்து வாகனம் மூலயமா போவான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதான் பெட்ரோல் டீசல்லாம் உருவாகி வாகனங்கள் உருவானது. அதே மாதிரி இந்தியாவை 16 வருஷம் ஒரு விதவை பெண் அரசாழ்வான்னு சொல்லியிருக்கிறாரு. அது இந்திரா காந்தி.
அதே மாதிரி இந்த நாட்டை 3 கூறா பிரிச்சிருவாங்க அப்படின்னாரு. பார்த்தா பாகிஸ்தான், வங்காளதேசம், இந்தியா, இந்த பிரதேசத்தை அது நடந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு அவர். பார்த்தீங்கன்னா இந்த கலியுகத்து கடைசியில் நிறைய அற்புதங்கள் நடக்கும். என்னன்னா, ஒரு நட்சத்திரம் பகல்ல தோன்றும். அந்த நட்சத்திரம் பகல்ல தோன்னா மனித அழிவு இந்த உலகத்துல பாதி உலகம் அழிஞ்சிரும்னு சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரி ஒரு விஷயத்த அவர் சொன்னது எல்லாமே 100% நடந்திருக்குதா ஜனங்க நம்புறாங்க. அப்போ அவர் சொல்றது பார்த்தீங்கன்னா, கலியுகத்துல பசு வயிற்றுல ஒரு மனுஷன் பிறப்பான். அவன் வந்து கடவுள் மேல உள்ள வெறுப்பை கொட்டுவான், கடவுள் நம்பிக்கையை துவேஷமா பேசுவான் அப்படின்றார். அது சொல்றாரு, யானை முகத்துல பன்னி பிறக்கும், பன்னி வயிற்றுல குரங்கு பிறக்கும், இந்த மாதிரி எல்லாம் நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்ருக்காரு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உலகம் அழிவதற்குண்டான அறிகுறி. இந்த கருத்து வந்து நம்ம முழுசா ஏற்றுக்கிறோம்னா, அவர் சொன்னது 100% நடந்ததுனால நம்ம எல்லாரும் அதை நம்பி தான் ஆகணுன்ற மாதிரி ஆகிப்போகுது. ஏன்னா இவங்க மெய்ஞானத்தை வந்து நம்ம வந்து முழுசா தள்ளியிடவே முடியாது. ஏன்னா அஞ்ஞானத்திலிருந்து தான் மெய்ஞானம் வருகிறது, மெய்ஞானத்திலிருந்து தான் விஞ்ஞானம் உருவானது. இதுதான் உண்மை. அஞ்ஞானம்னா என்ன? எதுவும் இல்லாமல் எதுவும் அறியாதம இருந்த இடத்துல இருந்தான். அறியாமையிலிருந்து தான் அறிவு வருது, அறிவுலேருந்து தான் விஞ்ஞானம் வருது, அவ்வளவுதான். இப்போ இவர் ஒரு விஷயம் இந்த பக்கம் சொன்னாலும் அப்படி நிறுத்துவோம். அப்படியே கட் பண்ணா மத்திய ஆப்பிரிக்காவில் போசாங்கோ இன மக்கள்னு ஒருத்தர் இருக்காங்க. அவங்களுடைய நம்பிக்கை என்னன்னா, ஆதி காலத்துல இருளும் பும்கா என்ற ஒரு கடவுளை மட்டும்தான் இருந்தாங்களாம். அந்த பும்கான்ற கடவுளுக்கு பெரிய வயிற்று வலி வந்திருக்குது. அந்த வயிற்று வலியப்போ அவங்க வாந்தி எடுத்ததாகவும், வாந்தி எடுக்கும்போது தான் சூரியன், பூமி, இந்த உயிர்களெல்லாம் படைச்சதா சொல்றாங்க. அவங்களுக்கு அப்படி ஒரு நம்பிக்கை. இது எதை யோசிச்சு பாருங்க, பெருவெடிப்பு ஒன்று நடந்த சம்பவத்தை இதை கம்பேர் பண்ணி பார்த்தா கரெக்டா இருக்கு. இது சொன்னது எத்தனையோ 100 ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்ன கருத்து. இது எப்படி அறிவியல்ல நிறுவப்பட்ட விஷயங்கள் முன்கூட்டியே அவங்க கணிச்சு சொல்லியிருக்க முடியும்? அப்ப மனிதர்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் தொடர்பு இருக்குன்னு தான் அர்த்தம். ஏன்னா நம்ம இருக்கிற முனிகள் சொல்லியிருக்காங்க, அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில் உள்ளது. அண்டம்னா என்ன? உலகம். 3 பங்கு தண்ணி, 1 பங்கு நிலம். நம்ம உடம்பு பார்த்தீங்கன்னா 3% நீராலையும் 1 பங்கு திடப்பொருளாலையும் இருக்கு. அப்ப சரிதானே? அந்த இயற்கையோட நம்மளுடைய உடம்பும் தொடர்பு பத்தி தான் இருக்குது. அதனால இதுக்கு அதுக்கு தொடர்பு இருக்கிறதுனால இயற்கையா என்னென்ன நடக்க போகுதுன்றதை முன்கூட்டியே கணிக்க இவங்களால முடிஞ்சிருக்கு. இதான் உண்மை. இந்த மெய்ஞானத்து மூலியமா இன்னும் நிறைய பேர் நிறைய விஷயங்களை இந்த உலகத்தை பத்தியும் இது அழிவை பத்தியும் பிற்பாடு ஒன்று சொல்ற பத்தியும் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த 2 பேர் விஷயத்துல எப்போ உலகம் அழிய போகுது அப்படின்றது நம்ம சொல்லிட்டோம். இதுக்கு அடுத்தது விஞ்ஞானிகள் அவங்க இந்த உலக அழியத்தை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஸ்டீபன் ஹாக்கிங்ஸ் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த உலகத்தை பற்றி, அவருக்கு கடவுளை பற்றி ஒரு வார்த்தை சொன்னது முதல்ல சொல்லிடணும். கடவுள் இந்த பிரபஞ்சத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு கேட்டுக்கிட்டு அதுக்கு பதிலே சொல்றாரு. என்னன்னா, ஓ இந்த மாதிரி கேள்வி கேட்குறவங்கள நரகத்தில் தள்ளுறதுக்காக சிந்தனை பண்ணிட்டு இருந்தாரா? என்னன்னா, அவர் நாத்திகர், கடவுள் நம்பிக்கை அற்றவர். ஏன்னா இவ்வளோ பிரபஞ்சத்தை ஆராய்ச்சி பண்ணாலும் எங்கேயுமே கடவுள் இருக்கிறதா அவர் உணரல. இது வந்து இயற்கையாக நடந்தது, இதில் எங்கேயுமே இல்லை அப்படின்ற மாதிரி தான். இந்த ஸ்டீபன் ஹாக்கின்ஸோட பிறப்புல ஒரு சிறப்புத்தன்மை இருக்கு. ஐசக் நியூட்டன் பிறந்த நாளில் பிறந்து இந்த ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் உடைய பிறந்த நாளில் இறக்குறார். கலீலியோ இறந்த சரியாக 300 ஆண்டுகள் கழிச்சு இவர் பிறந்திருக்கிறார். அவர் பிறப்புல அப்படி ஒரு ரகசியம் இருக்கு. ஐரோப்பிய ஆராய்ச்சி கூட சார்பா சுவிட்சர்லாந்துக்கும் பிரான்சுக்கும் நடுவில் 574 அடி ஆழத்தில் 21 கிலோமீட்டர் சுரங்கம் ஒன்று வெட்டி உலகில் உள்ள முக்கியமான அணு விஞ்ஞானியெல்லாம் ஒன்று கூடி ஒரு ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அந்த ஆராய்ச்சி என்னன்னா, இந்த பெருவெடிப்பு நிகழ்ந்து 2 நொடியிலேயே எல்லாமே உருவாக ஆரம்பிச்சிருது. அதாவது முக்கியமாக புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான், இது எல்லாத்துக்கும் ஒட்டு பொருட்கள் என்னென்ன அதை கண்டுபிடிக்கலான்ற ஆராய்ச்சி பண்ணுறாங்க. 11 ஒட்டு பொருளை அப்போ கண்டுபிடிச்சிடறாங்க. 12வது ஒட்டு பொருளை கண்டுபிடிக்கவே முடியல. அதுக்கு அடுத்தது 1964 இக்ஸ் பாக்ஸ்ன்றவர் ஒருத்தர் அந்த 12வது துகளை கண்டுபிடிச்சிடறாரு. அதை வந்து கடவுள் துகள் தான் அழைச்சாங்க. ஏன்னா யாராலையும் கண்டுபிடிக்க முடியல, அது கண்டுபிடிச்சது கடவுள் துகள்னு அப்படி கண்டுபிடிக்கிறாங்க. ஜெனீவாவில் நடந்த மாநாட்டில் இந்த ஜோ இன்கன்ல நாங்கள் அதை கண்டுபிடிச்சிட்டோம், அதை அனௌன்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே ஸ்டீபன் ஹாக்கிங்ஸ் வந்து தடுக்கிறார். அதை வேண்டாம், இதை வெளிப்படுத்தாதீங்க, ஏன்னா மனிதன் சுயநலம் அதிகம் உள்ளவன், இந்த உலகம் அழியத்துக்கு அது காரணமாயிடும், அது சொல்லாதீங்க அப்படின்னு தடுத்துடுறாரு. இந்த கடவுள் துகளோட பவர் என்னன்னா 100 பில்லியன் டிகா எலக்ட்ரான்ஸ் வோல்ட், அந்த அளவுக்கு அதுக்கு இப்போ அதி தீவிர தன்மை அடையுமா. அந்த அப்படி ஒரு தன்மை அடைந்தால் இந்த உலகம் பேராபத்தை சந்திக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது வரைக்கும் அந்த அப்படியே தான் இருக்கு. அது மட்டும் தெரிஞ்சிட்டா இந்த உலகத்துக்கு அழிக்க கூட அந்த மனுஷன் துணிஞ்சிருவான் அப்படின்ற ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு. இதை வச்சு தான் ஸ்டீபன் ஹாக்கிங்ஸு ஆராய்ச்சி பண்றாரு. இது மிகப்பெரிய கண்டுபிடிப்பு உண்மையாவே. அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் எங்கிருந்து எல்லா விஞ்ஞானிகளும் எப்படி எந்த அடிப்படையில் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்கன்னா, நாம் எங்கிருந்தோம், இப்போது நாம் எங்கிருக்கிறோம், நாம் எங்கிருந்தோம், நாம் ஏன் இங்கு வந்தோம், இதுதான் டார்கெட். இதை பற்றி நீங்கள் பிரீஃபாக நம்ம யோசிச்சாலோ ஆராய்ச்சி பண்ணாலோ இந்த விஷயங்கள்லாம் வந்துடும். இதை பற்றி தான் ஆராய்ச்சி பண்ணிட்டே இருந்தார் ஸ்டீபன் ஹாக்கிங்ஸு. இந்த உலகம் அழிய கண்டிப்பாக அழியும், ஏன்னா இந்த உலகம் வந்து வேகமாக விரிவடைஞ்சிட்டே இருக்கு. ஒன்று உருவாகுதுன்னா அது அழியும், ஒன்று அழியும், இன்னொன்று உருவாகும். இது இயற்கை தானே. அப்போ உலகத்துக்கு அது பொருந்தும் தானே. அதான் அவர் சொல்கிற கருத்து. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த உலகம் இன்னும் 100 வருஷத்துக்குள்ள இந்த அழியத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம இப்போ சொல்கிறோம் வெப்பமயமாக்கல் நிறைய விஷயம், இந்த மனுஷன் பண்ணுற அட்டுழியம், மரங்களை வெட்டுறது, எந்த வித ஒரு சுய அறிவு இல்லாமல், ஒரு பொதுநலம் இல்லாமல் எல்லாமே வந்து பணம் பணம் சம்பாதிக்கிறது, மற்ற நாட்டை பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களாலே இந்த உலகத்தை வந்து கூறு போட்டு கூறு போட்டு அழிச்சிட்டு இருக்கான். அதனால இந்த மனுஷன் மேலே ஸ்டீபன் ஹாக்கிங்ஸு நம்பிக்கையே இல்லை. ஆனால் இந்த மனித இனத்தை எப்படியாவது காப்பாற்றணுன்ற முனைப்போட கடைசியாக ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருந்தார். இந்த கிரகங்கள்ல எங்கேயாவது ஒரு இடத்த இந்த மனிதனை கொண்டு போய் வாழ வச்சணும்னு முயற்சி பண்ணார். ஆக்சிஜன் இருக்கணும், தண்ணி இருக்கணும், அங்கே உயிர் வாழ தன்மை இருக்கணும். நிலாவில் போய் நம்ம தங்கலாம். ஆனால் அங்கே அடிக்கடி வீடு கட்டினா பூகம்பம் வரும், அடிக்கடி பெரிய அதிர்வாக நடக்குமா, அங்கே போய் வாழ முடியாது, ஆக்சிஜன் அங்கேருந்து கொண்டு போகணும், இந்த மாதிரி சிக்கல்லாம் இருக்குது. இந்த மாதிரி மார்ஸ் அங்கே பண்ணலாமான்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க, இன்னமும் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இது அவர் இறக்கும்போது அது அவரால் செய்ய முடியல, இறந்துட்டார். இப்போ அவர் சொன்ன வார்த்தை, இந்த 100 வருஷத்துக்குள்ள இந்த உலகம் அழியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதுதான் விஞ்ஞானிகளும் இது போன்று உலகம் அழியும் என்று சொல்லியிருக்கிறார்கள், மெய்ஞானிகளும் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் எந்த விஷயம் நடக்கும், இது இயற்கை என்பது இயற்கையாகவே இருக்குமா, வளர்ந்துட்டே போகுமா, மனுஷன் அவன் ஆட்டத்தை ஆடிட்டே இருப்பானா?